சிற்பி, நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட் என்ன மாதிரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா நீங்க பார்க்குறீங்க? இது இன்டரிம் பட்ஜெட் தான், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்தை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில இது எப்படி இருக்கிறது?
இது மூணாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த எக்கனாமிக் சர்வே பற்றி I think Raghu sir பேசியிருந்தார் நினைக்கிறேன். நான் பேசிக்காக நம்மளோட இந்திய பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எப்படி ஜேர்னி பண்ணோம் இந்த எக்கனாமிக் சர்வேல, இந்த நாட்டை எப்படி எடுத்துன்னு போகணுன்றது ஒரு ப்ராக்ரஸ் கார்டு தான் இந்த எக்கனாமிக் சர்வே. ஸோ நான் எப்படி சொல்கிறேன் எப்படின்னா, இப்போ ப்ராக்ரஸ் கார்டை நான் மறைச்சி வச்சுட்டு தனியாக இன்னொரு நாள் வச்சுக்கிறேங்க அது அப்படின்ற மாதிரி தான் இந்த எக்கனாமிக் சர்வே மூடி வச்சுட்டு பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி நான் பார்க்குறேன். சரி, ஓகே, அது பரவாயில்ல. அதுக்கு வந்து அவங்க சொன்னது வந்து என்னென்னா தனியாக ஒயிட் பேப்பர் வைக்கிறாங்க, புது கன்வென்ஷன்லாம் எடுத்துன்னு வராங்க. பட் நான் ஒரு ரீசன்ட் டைம்ஸில் நிறைய ஒரு ஏஷியன் நெய்பர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் ஒரு ஹார்வர்டு எல்லா மேகசின்ஸ்லேயும் வந்துட்டுருக்கு. இது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பங்களாதேஷ், வியட்நாம், தாய்லாந்து மூணு கண்ட்ரியை கம்பேர் பண்ணி இந்தியாவை வந்து அதோட கூட வைக்கிறாங்க. அதில் வச்சு பார்க்கும்போது ஒரு புள்ளி வரம் ஒன்று சொல்லுது. ஒரு average per capita income of பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நேஷ்னல் ஆவரேஜ், நான் சொல்கிறது நேஷ்னல் ஆவரேஜில் வரக்கூடியது இன்றைக்கி கிட்டத்தட்ட 2,20,000 இல்லை 30,000 போயிடுச்சுன்றாங்க ஆக்சுவலாக. ஆனால் இந்தியாவோட நேஷ்னல் ஆவரேஜ், அகைன் நான் சொல்கிறேன் நேஷ்னல் ஆவரேஜ் வச்சு பார்க்கும்போது 1,30,000 35,000 கிட்ட தான் சொல்கிறாங்க ஆக்சுவலாக. நம்ம சொல்லிக்கலாம் வந்து மகாராஷ்டிரா வந்து இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, நம்ம வந்து குஜராத் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, அதெல்லாம் சொல்லலாம். பட் பக்கத்து நாடான பங்களாதேஷ் வந்து கடந்த 7 வருஷங்களாக ஏறத்தாழ இந்த ஆட்சியோடைய ஜேர்னியோடய ட்ராவல் ஆன மாதிரி நம்ம அசியூம் பண்ணிப்போம். தொடர்ந்து கோவிட் காலகட்டத்தோடு சேர்ந்து சஸ்டெயினபிளாக கிட்டத்தட்ட 7% ஜிடிபியை கொடுத்துனே இருந்திருக்கான். அந்த குறுகிய பாப்புலேஷன் கொடுத்துருக்குறான். ஏன்னா அவன் புரிஞ்சுக்கிறான், இந்த பாப்புலேஷன் 7% நான் க்ரோ ஆனாதான் என்னால் வந்து இந்த பர் கேபிட்டா மீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவன் இந்த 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 ஜேர்னியில் வெற்றி அடைஞ்சானா இல்லையா இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதுக்கும் நான் ஒரு புள்ளி வரம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து கிட்டத்தட்ட 104th பொசிஷனில் இருக்கான், இந்தியா வந்து 121st பொசிஷனில் இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே இந்த எக்கனாமிக் சர்வே ரிலேட்டடாக பேசுகிறேன். பட்ஜெட்டுக்குள்ளே 10 வருஷம் இவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு. ஐஎம்ஆர் இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட்டில் பார்த்தீங்கன்னா 20, 29 பர் தௌசண்ட்க்கு, வெரஸ் இந்தியாவில் இருக்கிறது 33 பர் தௌசண்டில் இருக்குது. லிட்ரஸி ரேட்டில் 94.5 பங்களாதேஷ் இருக்குது, ஆனால் வந்து இந்தியா இருக்கிறது 91.5. அதே மாதிரி பார்த்தோன்னா women in employment in across Bangladesh சொல்கிறது கிட்டத்தட்ட 30.4% எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்கன்றா இந்த 10 வருஷத்து 8 வருஷத்தில். ஆனால் இந்தியாவில் இன்றைக்கி ஆவரேஜாக இருக்கிறது 20.3% விமன் எம்ப்ளாய்டாக இருக்காங்க, ஏதோ ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டு. அதே மாதிரி பார்த்தோன்னா life expectancy hunger index 7th பொசிஷனில் போயிருக்குது இன்றைக்கி பங்களாதேஷ், ஆல்மோஸ்ட் மேலே போயிடுச்சு. வேறஸ் இந்தியா இன்றைக்கி 101க்கு வந்திருக்குதுன்றான். அப்போ இதுக்கெல்லாம் நான் இவ்வளோ புள்ளி வைக்கிற நாடு வந்து இன்ட்ரோடக்டரி ஸ்பீச் பேசும்போது வந்து நாடு வந்து ரொம்ப எல்லார் கையிலையும் பணம் நிறைய இருக்குது.
இன்னைக்கு நிதியமைச்சர் சஸ்டைனபிலிட்டி கோல்ஸ் தான் நம்மளுடைய பிரதானம்னு தானே முதல் ஆரம்ப அப்படிதானே சொன்னாங்க.
எத்தனை நாளாக சொல்லிட்டு கேட்குறீங்க. இப்போ நீங்கள் 10 வருஷம் காலம் கடந்துட்டீங்க, எனக்கு இன்னொரு 30 வருஷம் கொடுங்க, நாங்கள் வந்து இன்னும் நிறைய இந்தியா வந்து மேலே எடுத்துன்னு போக வேண்டிய, அதுக்குள்ளே பங்களாதேஷ் வந்து சைனாக்கு அடுத்து போயிடுவோம் போல இருக்குதே. இப்போ அப்போ எனக்கு வர சந்தேகம் வந்து I think MP சாரும் அந்த பாயிண்ட் ரைஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு உண்மையாகவே வர சந்தேகம் என்னென்னா, இந்த நம்ம வளர்ச்சி விகிதமான 7% ஃபார் the population size. காலையிலேயே I think ஒரு இதில் பேசியிருந்தார் நினைக்கிறேன் ஒருத்தர், நம்மளோட equitable distribution for the 130 crore பாப்புலேஷனுக்கு நம்மளோட வேகம் வந்து இவங்க சொல்கிற அந்த 6.5% 7% வேகமே ஆக்சுவலாக வந்து பத்தவே பத்தாது, பத்தவே பத்தாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே, இந்த டெபிசிட்டுக்கான காரணங்கள்லாம் இந்த வேகம் வந்து மிக மிக கம்மியாக இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இந்தியா வந்து முன்னோக்கி போயிருக்குதா, கடந்த 10 வருஷத்தில் பின்னோக்கி போயிருக்குதான்னு கேட்டால் இந்த ஆதாரங்கள் நான் சொல்லலை, இந்த ஆதாரங்கள் பக்கத்து சிறு நாடான பங்களாதேஷ், அந்த நாடு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்எம்ஜி எக்ஸ்போர்ட்ஸில் சைனா கிட்ட போயிட்டு இருக்கிறான் குளோபல் எக்ஸ்போர்ட்ஸில். Whereas India that is global international ட்ரேடில் பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா 2% கூட ரீச் அவுட் பண்ணல. வேற சைனா வந்து 12% ரீச் அவுட் பண்ணிட்டான். பங்களாதேஷ் தாண்டி போயின்னுக்கிறான், இந்தியாவை தாண்டி போயின்னுக்கிறான். இப்போ where is India heading towards in global trade? Number 1. நான் சொன்ன இண்டெக்ஸு அது வந்து இப்போ சார் சொன்னார் வந்து விமனுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தன்ட்டு. இன்னைக்கு காலையில் வந்து ஒரு டேட்டா எடுத்து பார்க்குறேன், விமனுக்கு வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு என்ன இது பட்ஜெட்ரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா போன வருஷம் 25,000 கோடி, இந்த வருஷம் 26,000 கோடி. ஹெல்த்துக்கு என்னென்ன இப்போ போன வருஷம் பார்த்தா 89,000 குரோர், இந்த வருஷம் பார்த்தா 90,000 குரோர். அதை விட கொடுமை இப்போ இவன் வேர்ல்டு மெட்ராலஜி ஆர்கனைசேஷன் IMF எல்லாருமே வார்னிங் கொடுத்துட்டுருக்கான், எல் நினோவுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆகுங்க, கிளைமேட்டிக் சேஞ்சுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்கன்னு சொல்லிட்டு. காலையில் பட்ஜெட் அலோகேஷனில் பார்க்குறேன், ஹார்ட்லி வந்து 3,000 குரோர்லேருந்து 3,172 குரோர் தான் நீங்கள் நேஷனல் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ இப்போ சார் சொல்கிறபடி வந்து இது வந்து எல்லாமே தனியார் தான், நியூஸ் 7 தனியார் தான், நீங்கள் தனியார் தான், சுகிதா மேடம் தனியார் தான், சிற்பி தனியார் தான், எல்லாம் தனியார்னாலும் பட் அரசாங்கத்தோட பொறுப்பு என்னதான் கேட்குறப்ப நான் அப்போ எதுக்குமே தயாராகலையா? இது வந்து இவங்கெல்லாம் பேசும்போது சொன்ன மாதிரி வந்து இது வந்து பேப்பரில் ஏதோ ஒன்று இருக்குது, ஆனால் வந்து வாய் வார்த்தைகள் வாய்ஜாலங்கள் மாதிரி போயினுக்கு தோன்றது வருது எனக்கு.
இல்ல, இன்னைக்கு கிளைமேட் எமர்ஜென்சி, COP28 இது எல்லாமே அரசும் அட்ரஸ் பண்ணியிருக்கு தானே. அப்ப
எங்கள் டேட்டா எங்கே இல்லையே இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு அறிக்கையில் வந்திருக்கணும் இல்லையா? இன்னைக்கு நான் இப்போ வந்து அதை விட நான் காலையில் விவாதத்துலேயே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் ஆக்சுவலாக வந்து இந்த வருடம் 2023 வருடத்தில் தென்மேற்கு பருவமழை 6% வீழ்ச்சி. That means கிட்டத்தட்ட 8 ஸ்டார்டில் டிராட்டு இன்டர்னலாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அறிக்கையில், பட்ஜெட் அறிக்கையில் ஏன் டிராட் என்று அறிக்கை அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு இவங்க தயங்குறாங்க. அப்போ இத்தனை பேருக்கு உண்டான அந்த இப்போ நம்ம பொருளாதாரத்தில் 300 லட்சம் கோடி பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட 100லேருந்து 120 லட்சம் கோடி பொருளாதாரம் வந்து விவசாயத்தை நம்பி இருக்குது. சரி, அதில் எதனா வந்திருக்கா அக்ரிகல்ச்சரில் பட்ஜெட்டில் எதனா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு பார்க்குறேன், பெருசாக இல்லை. சரி, ரூரலில் ஏன்னா
விவசாயிகளுக்கான பட்ஜெட்னு பிரதமர் 4 தூண்கள்ல ஒரு தூண் வந்து விவசாயத்திற்கானதுங்கிறது தானே அவர் குறிப்பிடுகிறார்.
அந்த எண்ணிக்கை தானே எனக்கு கணக்கு. இப்போ சார் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து பட்ஜெட் is a budget. அவன் வந்து 4 மாதம் வெயிட் பண்ணுவான் விவசாயி. விவசாயியோட அந்த பயிர் காலமானது எதுங்க?
ஃபுட் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னாரே நாராயணன்.
அக்டோபர் இல்லைங்களே. ஃபுட் ப்ரொடக்ஷனு நான் உங்களுக்கு ஒரு புள்ளி விவரம் தரேன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 2009க்கும் 2014க்கும் காங்கிரஸ் இருந்த காலகட்டத்தில் ஆவரேஜாக இருந்த 218 மில்லியன் டன்னா வருஷத்துக்கு வருஷம் இருந்த million ton food grain production அவங்க முடியும் போது 265 மில்லியன் டன்னாக இருந்திருக்கு. ஆனால் 2014 இவங்க வந்தவனே பார்த்தீங்கன்னா 252 மில்லியன் டன்னாக இருந்த ஃபுட் கிரெயின் ப்ரொடக்ஷன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 315 மில்லியன் டன், அதுவும் வந்து ட்ராப்பாக இருந்தது. இந்த வருஷம் இப்போ மான்சூன் ஃபெயிலியர், அப்போ இந்த 315 நிச்சயமாக வராது. அப்போ எப்படி நீங்கள் வந்து ஃபுட் கிரெயின் ப்ரொடக்ஷனில் அவர் எப்படி சொல்கிறாரு இன்க்ரீஸ் ஆச்சு, இந்தியா வந்து இம்ப்ரூவ் ஆச்சுன்னு சொல்கிறாரு. இன்னொரு அதை விட இன்னும் சம்ம பண்ணுற மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஆனுவல் ப்ரொடக்ஷன் வந்து காங்கிரஸ் வந்து வருஷத்துக்கு வருஷம் கொடுத்துருக்க இன்க்ரீஸ் பார்த்தோன்னா 9.4 மில்லியன் டன் கொடுத்துருக்காங்க. வேற இவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தோன்னா 8 மில்லியன் டன் தான் கொடுத்துருக்குறாங்க இந்த 10 வருஷத்தில். அப்போ எப்படி நீங்கள் வந்து இம்ப்ரூவ் ஆனதை சொல்கிறீங்க? எனக்கு அது புரியல, அந்த டேட்டா புரியல எனக்கு. அது வேணா விவாதிக்க சொல்லுங்கள்.